இருந்தாலும் ராமனை பற்றி பாடாமல் எந்த ஆழ்வாருமே இருந்தது கிடையாது. அது நம்மாழ்வாராக இருக்கட்டும், தொண்டரடிப்பொடி ஆழ்வாராக இருக்கட்டும். கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். நம்மாழ்வாருக்கு கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் என்று பெயர் உண்டு. கிருஷ்ண பக்தியே ஒரு வடிவெடுத்தால் அதுதான் சுவாமி நம்மாழ்வார் என்று தெரிவிப்பார்கள். ஆனால் அவருடைய பாசுரங்களிலும் ஒருவன் தன்னுடைய ஞானத்தை சரியாக பயன்படுத்தி ஒருவரை கற்க வேண்டும், கற்றதனாலே மிகுந்த பயனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவன் ராமனைத்தான் கற்க வேண்டும். மற்றும் கற்பரோ அப்படின்னா மற்ற தெய்வங்களை கற்று பிரயோஜனம் இல்லை என்று பொருள் அல்ல. பகவானுடைய மத்த நிலைகள், அது கிருஷ்ணாவதாரம் முதற்கொண்டு பரவாசுதேவனையோ அந்தர்யாமியையோ மற்ற அவதாரங்களையோ தெரிந்து கொண்டு பிரயோஜனம் இல்லை. ராமனை தெரிந்து கொண்டால்தான் ஞானத்துக்கு பயன் உண்டு. ஏனால் அந்த ராமன் தான் தன்னோடு அயோத்தியில் வாழ்ந்த சராசரம் மொத்தமும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. ராமன் புறப்பட்டு வைகுந்தத்துக்கு போகும்போது தன்னோடு ஆசையாக இருந்த அயோத்தி மக்கள் அனைவரையும் சேர்த்து அழைத்து கொண்டு போனார் அல்லவா? அப்பேற்பட்ட பெருமை மத்த யாருக்கும் கிடையாது. தயரதற்கு மகன் தன்னை அன்னி மற்றிலேன் தஞ்சமாகவே என்று அதையே நம்மாழ்வார் பாடுகிறார். அப்ப யாராகவும் இருந்தாலும் ராமனை இல்லை என்று ஒருவர் சொல்ல முடியாது. ராமன்தான் முழுமுதற் கடவுள், அவனைத்தான் பற்ற வேண்டும், அவனுடைய திருவடிகள் தான் சரண் என்பதை ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறார்கள். அதனால ஆண்டாளும் தொடர்ந்து கண்ணனையே பற்றி பாடி அவனை அடைய முடியாத தாபம் நீங்குவதற்காக பெண்ணனுடைய வருத்தம் அறிந்தவனான ராமனை பற்றி கடந்த பாசுரத்திலே பாடினாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் என்று பாடிவிட்டு அடுத்து இந்த பெண் போதரி கண்ணினாய் என்கிற பெண்ணினுடைய திருமாளிகையை வந்து அடைந்தாள். அவ உடனே இப்ப காத்துட்டு இருக்கா. இப்ப ஆண்டாள் யாரை பத்தி பாட போறா? கண்ணனை பற்றி பாடுவதற்கு வந்தார்களா, ராமனை பற்றி பாடுவதற்கு வந்தார்களா, யாரை பாடப் போகிறார்கள்னு உள்ள இருக்கிறவருக்கு ஆசை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டாள் தெரிவித்தாள். ரெண்டு பேரையும் பாட வந்தோம், எங்களுக்கு ஒண்ணு ஒரு அவதாரம் ரெண்டு அவதாரம்னு நிர்பந்தம் கிடையாது. பகவானுடைய கீர்த்திமைகளை பாட வந்தோம். அவனுடைய எல்லா அவதாரங்களையுமே எங்களுக்கு உத்தேசமாகத்தான் கொண்டிருக்கிறோம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். ரெண்டு அவதாரங்கள். புள்ளின்வாய் கீண்டான் என்பது கிருஷ்ணாவதாரத்தினுடைய சரித்திரம். பகாசுரனை கண்ணன் கொன்று ஒழித்தான். பொல்லா அரக்கனை கிள்ளி கிளைந்தான், இது ராமாவதார சரித்திரம். ராவணனை ராமன் கொன்றொழித்தான். இப்படி ரெண்டு பேரையும் தான் பாடுவதற்காக நாங்கள் வந்தோமே தவிர இந்த அவதாரம் அந்த அவதாரம் என்று எந்த தனிப்பட்ட நிர்பந்தமும் இல்லை என்று ஆண்டாள் தெரிவிக்கிறாள். அதுல முதல்ல தெரிவித்தது கிருஷ்ணாவதாரம். ஏன்னா இப்பதானே ராமனை பற்றி பாடியிருக்கிறாள். உடனே மறுபடியும் ராமனை பற்றி பாடினால் ஒரு தொய்வு ஏற்படும் அல்லவா? தொடர்ந்து ஒரே விஷயத்தை பேசிக் கொண்டிருந்தா ஒரு தொய்வு ஏற்படும். அதனால ஒரு மாற்றத்துக்காக கண்ணனை பற்றி முதலில் பாடிவிட்டு மறுபடியும் ஆண்டாளால தாங்க முடியல. ஓ, இந்த கண்ணன் தான் முகம் காட்ட மறுக்கிறார், இவரை விட்டு பிரிந்துதான் துன்பத்தில் இருக்கிறோம், மறுபடியும் இவரை பத்தி பாடுகிறோமே என்று எண்ணி ராமனிடத்திலே மாறிவிடுகிறாள். அப்ப முதல் சரித்திரம் புள்ளின் வாய் கீண்டானை. கண்ணன் சிறு பிள்ளை, மாடுகன்றுகளை அழைத்துக் கொண்டு மற்ற கோபர்களோடு நேர பிருந்தாவனத்துக்கு போயிருக்கிறார். கண்ணனுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் ரெண்டு இடங்களிலே கண்ணன் வாழ்ந்திருக்கிறான், இடையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கீழே தெரிவித்திருந்தேன், யமுனா நதி விரஜபூமியிலே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி ஓடுகிறாள். அந்த விரஜபூமியினுடைய மேற்கு பக்கத்தில் மதுரா என்கிற நகரம் இருக்கிறது. அதனுடைய கிழக்கு பகுதியில் தான் கோகுலம் என்கிற இடையர்களுடைய இடம் இருக்கிறது. அங்குதான் இடையர்கள் முதலிலே வாழ்ந்து வந்தார்கள். மாடு கன்றுகள் அனைத்துமே யமுனையினுடைய கிழக்கு கரையிலேதான் மேய்ந்து கொண்டிருந்தன. பிருந்தாவனம் என்று ஒரு இடமே அப்போது கிடையாது. அதற்கு பிறகு முதல் 5 ஆண்டுகளுக்கு கோகுலத்தில் தான் இடையர்கள் வாழ்ந்தார்கள். முதல் ஐந்துனா கண்ணனுடைய முதல் 5 வயது வரை. அப்போது தொடர்ந்து அரக்கர்கள் வந்து வந்து துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறபடியால் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டம் போட்டு பேசுகிறார்கள். நமக்கு எத்தனை வருஷங்களாக வாழ்ந்த பூமியாக இருக்கும், தொடர்ந்து எத்தனை பேர் எத்தனை தலைமுறைகளாக வாழ்ந்த இடம் கோகுலம். ஆனா கண்ணனுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விடுமோ என்கிற பயம் இருக்கிறபடியால் இனி இது மதுரைக்கு ரொம்ப அருகிலே இருக்கிறது, நதியை தாண்டினாலே அரக்கர்கள் வந்து விடுகிறார்கள், அதனால இங்கு இருக்க வேண்டாம், நாம் இங்கிருந்து புறப்பட்டு சற்று தொலைவில் எங்காவது சென்று விடலாம் என்று இடையர்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து நந்து காவ் அப்படின்னு இப்பவும் வேற ஒரு இடம் இருக்கு, ஒரு சின்ன மலையாட்டம் இருக்கும். அந்த நந்தகாவ் என்கிற இடத்துக்கு இடம் பெயர்ந்து விடுகிறார்கள் இடையர்கள் அனைவருமே. கண்ண